ராஜா மாதிரி ராணி மாதிரி இருப்பீங்கள, அதை எவனுக்காண்டி விட்டு கொடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் நம்பி ஏமாந்தது தான் வாழ்க்கையில் பல விஷயங்கள். நொந்ததுக்கான காரணமே நம்பி ஏமாந்தது. இனிமே வந்து என்னைய பொறுத்தளவு வந்து சிம்மராசிக்காரங்க உங்களுடைய இயல் கே இயல்பான கேரக்டரை விட்டு கொடுத்து வாழணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் நீங்களாக இருங்க, நல்ல ஏற்றம் உண்டு, நல்ல மாற்றம் உண்டு. பொருளாதாரத்தில் உள்ள கஷ்டம் நீங்க போது, பணம் கொடுத்த கொடுக்கல் வாங்குற விஷயங்களில் உள்ள சிக்கல்கள் கவலைகள் எல்லாம் விலக போகுது. அதே போல் சிம்மராசிக்காரங்க ஒரே ஒரு வழிபாடை மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஜனவரி முதல் டிசம்பர் வரையும் கண்டிப்பாக நம்முடைய சிம்மராசி அன்பர்கள் காலையில் எந்திரிச்சோன்னே பக்கத்தில் இருக்க விநாயகரை போய் பார்த்துக்கோங்க. ஆதியும் அவரே, அந்தமும் அவரே, வாழ்க்கையில் உங்களுடைய ஒளி மயத்தை கொடுப்பவரும் அவரே. கேது உள்ளே இருக்கனால விநாயகரை போய் மனசார வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் மனசார வச்சிங்கன்னா மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களையும் சிரமமில்லாத வாழ்க்கையும் சிம்மராசிக்காரர்கள் உறுதியாக சந்திப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை.